بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அனைவர்களுக்கும் ஈதுல் அல்ஹா தியாக திருநாள், ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். தகப்பல் அல்லா மின்னா மின்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஈதுல் அல்ஹா என்ற குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த தியாக திருநாளில குர்பானி பிராணியை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை பங்கிடக்கூடிய முறையை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே வகுலூ மின்ஹா வ அத்தீமுல் கானி வல் மூத்தர், நீங்களும் புசித்து கேட்பவருக்கும் கேட்காதவர்களுக்கும் நீங்கள் கொடுங்கள் என்பதாக இறைவன் குறிப்பிடுகிறார். அந்த அடிப்படையில தான் நம் குர்பானியுடைய அந்த மாமிசத்தை மூன்று பங்குகளாக ஆக்கி ஒரு பங்கை நமக்கும், மற்றொரு பங்கை நம்முடைய உறவினர்களுக்கும், மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் நாம் கொடுக்கின்றோம். இந்த குர்பானியுடைய இந்த இறைச்சிகளை பங்கிடுவது மிகவும் ஒரு சிரமமான விஷயம்தான். இறைவனுக்காக வேண்டி நாம் என்ன செய்கிறோம், அந்த காரியங்களிலே நாம் ஈடுபடுகிறோம். இதில் இங்கே பெருமாநாடு என்று சொல்லக்கூடிய இந்த புதுக்கோட்டையில் உண்டான, புதுக்கோட்டையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல பெருமாநாடு என்ற இந்த ஊர் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் ஒரு எழுபத்தி ஐந்து குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஊர் இது. இதில் சில வருடங்களாக இந்த குர்பானி இறைச்சியை பங்கிடுவதற்கு ஒரு அழகான ஒரு முறையை கையாண்டு வருகிறார்கள். குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவைக்குண்டான அந்த இறைச்சியை எடுத்ததற்கு போக மீதி இறைச்சிகள் எல்லாம் குர்பானி கொடுக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒட்டுமொத்தமாக பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். சீக்கிரமாக குர்பானி கொடுத்து குர்பானியுடைய இறைச்சி ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் பள்ளிவாசலுக்கு வந்து விடுகிறது. மொத்தமாக அனைத்து இறைச்சிகளும் ஒன்று சேர்த்து இந்த ஊரில் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது, எத்தனை தேவையுடையவர்கள் இருக்கிறார்கள், அதுபோன்ற கணவனை இழந்த பெண்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள் என்பதாக அந்த லிஸ்ட் எடுத்து வீடு தவறாமல் அனைவர்களுக்கும் குர்பானி கறி கிடைப்பது போன்று எல்லாத்திற்கும் என்ன செய்கிறார்கள், சமமாக குர்பானி கறியை பங்கிடக்கூடிய முறையை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். ஓரளவுக்கு நடுத்தரமாக இருக்கக்கூடிய ஊரிலே உண்டானவர்கள் அந்த ஜமாத்திலே அங்கே இருக்கக்கூடிய அந்த குர்பானி இறைச்சிகளை சேகரம் செய்து, அதுபோன்று நம்முடைய ஊரில் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறது என்பதாக கணக்கு பண்ணி நாம் குர்பானி அந்த கறிகளை நாம் பங்கிட்டோம் என்றால் எல்லா குடும்பத்திற்கும் இந்த குர்பானி இறைச்சி போய் சேரக்கூடியதாக இருக்கிறது. இந்த கறியை கொடுத்து விடக்கூடியவங்களும் தவறாம எல்லாம் என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு கொடுக்க வேண்டும். இந்த பள்ளிவாசலிலிருந்து இவங்க என்ன செய்யணும், இந்த லிஸ்ட் எடுத்து முறையாக எல்லாத்திற்கும் இந்த குர்பானி கறி கிடைப்பது போன்று செய்தார்கள் என்றால் யாருமே அந்த பெருநாள் அன்று குர்பானியுடைய அந்த மாமிசம் கிடைக்காமல் யாரும் இருக்க மாட்டார்கள். அதுபோன்று குர்பானி பிராணியை வந்து ஹனபி மதத்தை பொறுத்தளவுக்கு மாற்று மத சகோதரர்களுக்கும் கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதை வீட்டில இருந்து என்ன செய்யறாங்க, எல்லா பக்கமும் அது எல்லா மக்களுக்கும் கொடுக்கின்றார்கள். அது அல்லாமல் இந்த பள்ளியிலே நாம் ஒன்று சேர்த்து எத்தனை குடும்பம் என்பதாக கணக்கு பண்ணி எத்தனை தேவையுடையவர்கள் என்பதாக எத்தனை இருக்கிறார்கள் என்பதாக சரி செய்து கொடுத்தோம் என்றால் எல்லோருக்கும் குர்பானி இறைச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய நாட்களிலே குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நேரங்களிலே ஓரளவுக்கு முடிந்த, அதாவது பெரிய பெரிய டவுன்ல எல்லாம் அது முடியாது, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் இருப்பாங்க, எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க முடியாது. ஆனால் ஊர் கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஜமாத்தில் உண்டான ஒரு நடுத்தரமான ஜமாத்தை சேர்ந்தவர்கள் இதுபோன்று அந்த ஜமாத்திலே உண்டான அந்த கறிகளை ஒன்று சேர்த்து வழங்கினார்கள் என்றால் ஏழைகள் பயன்பெறுவார்கள். நூறுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் எல்லாத்திற்கும் குர்பானி இறைச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்பானி இறைச்சியை சரியாக பங்கிடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இதுபோன்று குர்பானி ஆட்டு இறைச்சிகள் என்றாலும் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கின்றோம். மற்ற ஒட்டகம் மாடு கொடுக்கக்கூடியவர்கள் ஏழு பேர்கள் சேர்ந்து அந்த பிராணிகளை என்ன செய்ய, மாடு ஒட்டகம்னா ஏழு பங்கு கொடுக்கிறது. அந்த ஏழு பங்கில குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இணைய வேண்டும். மாமிசத்திற்காக வேண்டிய உண்டானவர்கள் அதில் இணைவது கூடாது. அப்படி குர்பானி எல்லாத்துடைய குர்பானி கூடாமல் போயிடும். ஆனால் அக்கீக்கா கொடுக்கக்கூடியவர்கள், ஆண் குழந்தை பிறந்தால் ரெண்டு ஆடு கொடுக்கணும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடு கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள் இந்த கூட்டு குர்பானியிலே சேரலாம் என்பதாக நாம் பார்த்தோம் என்றால் தாராளமாக சேரலாம். அந்த அக்கீக்காவுடைய சட்டமும் குர்பானுடைய சட்டமாக இருக்கிறது. அந்த அக்கீக்கா கொடுக்கக்கூடியவர்களும் இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய நாளிலே விடுபட்டிருந்தது என்றால் அவர்களும் சேர்ந்து என்ன செய்யலாம், ஆடு கொடுத்து அந்த இறைச்சியையும் ஒன்றாக நாம் கலந்து என்ன செய்யலாம், தாராளமாக மக்களுக்கு பங்கிடலாம். அல்லாஹ் தாலா அனைவர்களுக்கும் அவனுடைய அருளை பரிபூரணமாக தந்திருவானாக.
யார் யார் கேட்கறது சொல்லு.
உங்க மா ஐயா பேர் என்ன?
உங்க ஐயா வந்து பாரு, இங்கே இருக்கு பாரு, ஃபர்ஸ்ட் லைன்ல இருக்கு பாரு, இங்கே இருக்கு பாரு, கணியன் வந்து கீழே இருக்கு பாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நமது பள்ளிவாசலில் குர்பானி இறைச்சி பகிரப்படுவதனால் ஜமாத்தினர் வந்து பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். குர்பானி இறைச்சி பள்ளிவாசலில் பகிரப்படுவதனால் ஜமாத்தினர்கள் வந்து பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அண்ணன் முன்னாடி வாங்கிட்டு போயிட்டார், உங்க அக்கா வாங்கிட்டு போயிட்டா, யார் யாருக்கு வாங்கிட்டு போட்டான்னு தெரியாது. ஆ ஐந்து ரூபா, ஐந்து அலி, ஐந்து ரூபா, ஐந்து ரூபா வாங்கிட்டு போயிட்டார், வாங்கிட்டு போயிட்டார். பெருமாள் வேலைக்காரங்க மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேலைக்கார மாதிரி தான் இருக்காங்க.